ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பிஎட் அட்மிஷன் புதிய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு வந்து வெளியான முக்கியமான அப்டேட் பார்க்கலாம். இந்த இயர்லேருந்து முதல் முறையாக பிஎட் அட்மிஷன் இணைய வழியில் ஆன்லைன் மூலமாக கவுன்சிலிங் நடத்த முடிவு எடுத்திருக்காங்க. லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஎட் அட்மிஷன் வந்து டைரெக்டாக வந்து நடத்தினாங்க. இதனால் வந்து வெளியூர்லேருந்து மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து செல்லும் நிலை வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியூர் மாணவர்களுடைய சிரமத்தை போக்குவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல் படி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து பிஎட் அட்மிஷனுக்கான கவுன்சிலிங் ஆன்லைன் மூலமாக நடத்த முடிவெடுத்திருக்காங்க. அதன்படி வந்து ஆகஸ்ட் நாலுலேருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மாலை ஐந்து மணி வரையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கவுன்சிலிங் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. யாராவது பிஎட் ஸ்டடீஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தால் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து W W W dot L W I A S E dot A C dot in இந்த வெப்சைட்டில் ஆன்லைனில் கவுன்சிலிங்கில் வந்து பங்கேற்று உங்கள் விருப்பமான கல்லூரியை தேர்வு செய்யலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட் கல்வியியல் கல்லூரிகளில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நாற்பது வேக்கன்சி இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் கலந்தாய்வில் பங்கேற்றிருக்காங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.